கானக வாழ்க்கையில் தங்களோடு விருந்தினர்களாக பலரும் வந்து சேர்ந்து விட்டதை பார்க்கிறார்கள் பாண்டவர்கள். அந்த பகுதியில் பாண்டவர்கள் இருப்பதையும் அங்கு உணவு குறைவர கிடைக்கிறது என்பதை அறிந்த மக்கள் பெரும் எண்ணிக்கையில் அவர்களை பார்க்க தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார்கள். இப்போது அந்த பகுதி பார்ப்பதற்கு வனம் போலவே தெரியவில்லை, வசதி குறைவான அரண்மனையைப் போல தெரிந்தது. எனவே இன்னும் சற்று அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு செல்ல முடிவு செய்தார்கள் பாண்டவர்கள். எனவே அங்கிருந்து வைதவனம் எனும் மற்றொரு வனப்பகுதிக்கு நகர்கிறார்கள். யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகளுக்கு இடைப்பட்ட அழகு ததும்பும் அற்புதமான இடம் அது. மனித நாகரிகத்தின் வாசனை இன்னும் எட்டியிருக்காத வனப்பகுதியாக இருந்தது. இவ்வளவு அடர்த்தியான வனப்பகுதிக்குள் நகர்ந்ததும் அவர்களுக்கு இருந்த சிறிதளவு சௌகரியங்களும் தினமும் வந்து கொண்டிருந்த மக்களின் ஆதரவும் கொண்டு வந்து கொண்டிருந்த பரிசு பொருட்களும் தடைபட்டு போனது. மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டாள் திரௌபதி. அவள் மன அழுத்தத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் அருகில் இல்லாமல் இருப்பதே நல்லது. ஏனென்றால் தன்னை விட ஆழமான பள்ளத்திற்குள் நீங்கள் இருக்குமாறு அவள் பார்த்து கொள்வாள். யுதிஷ்டிரனுக்கு நரக வாழ்க்கையை கொடுத்தாள் திரௌபதி. அவனை பலவாறு ஏசி பழிமொழி பேசி தன்னால் இயன்ற அனைத்து வழிகளிலும் சித்திரவதை செய்தாள். திரௌபதி என்ன செய்தாலும் அதை எதிரொலிப்பதுடன் அதில் தன் பங்கையும் சற்று சேர்ப்பான் பீமன். பல வழிகளிலும் பீமனை தன் சுண்டு விரலில் முடித்து வைத்திருந்தாள் திரௌபதி. அர்ஜுனனுடன் ஒப்பிடும்போது பீமன் வேறு விதமாக இருந்தான். மிகப்பெரிய உருவத்துடன் ஆண்மை மிக்க தோற்றத்துடன் இருந்தாலும் கதாநாயகனாக பொருந்தவில்லை பீமன். கதாநாயகனுடன் எப்போது உடனிருக்கும் கூட்டாளியாகவே அவன் இருந்தான். சில நேரங்களில் இது இப்படி நடக்க வேண்டும் என்று திரௌபதி நினைப்பாள். ஆனால் யுதிஷ்டிரன் அதை செய்ய மாட்டான் என்பது அவளுக்கு தெரியும். மற்ற சகோதரர்களும் அவனது அனுமதி பெறாமல் அதை செய்ய மாட்டார்கள் என்பதும் தெரியும். யுதிஷ்டிரனின் கண்ணசைவாவது இல்லாமல் அவனை மீறி பாண்டவர்கள் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டார்கள். அது அவர்களது வாக்குறுதியாகவும் இருந்தது. ஆனால் திரௌபதி மீது இருந்த ஈர்ப்பினால் அறிவுறுத்தல்களை கண்டுகொள்ளாமல் அவளுக்காக எதையாவது செய்து கொண்டிருப்பான் பீமன். பல நேரங்களில் இது கிட்டத்தட்ட ஐவருக்கும் மட்டுமின்றி அறுவருக்குமே பேரபாயங்களை கொண்டு வந்திருந்தது. ஆனால் எப்போது தேவை ஏற்பட்டாலும் திரௌபதி அதை நடத்துவாள். இறுதியில் எல்லாமே நல்ல விதமாகவே முடிந்திருக்கும். எனவே திரௌபதியும் பீமனும் யுதிஷ்டிரனின் மனதை மாற்றும் முயற்சியில் இறங்கினார்கள். அவனை எப்படியாவது கோபமூட்டி ஒரு படையை திரட்டி கொண்டு ஹஸ்தினாபுரம் செல்ல வைத்து விடலாம் என்று நினைத்தார்கள். இதை பார்த்த யுதிஷ்டிரன் முடிவாக, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, நீங்கள் என்னை விட்டு பிரிந்தாலும் சரி, நான் என் வார்த்தைகளை தவற மாட்டேன். பனிரெண்டு வருடங்கள் வனவாசம் செல்வேன் என்று ஒப்புக்கொண்டேன். நான் அதைத்தான் செய்வேன் என்று உறுதியாக கூறினான். ஒரு வழியாக இது ஒரு முடிவை கொண்டு வந்தது. வேறு வழி இல்லாமல் போகவே அதை ஏற்றுக்கொண்ட திரௌபதி தன் மன அழுத்தத்திலிருந்து வெளியே வந்தாள். தன் சகோதரர்களோடு திரௌபதியோடும் சுமார் ஆறு ஆண்டுகள் வனவாச வாழ்க்கை கழித்திருந்த நிலையில் எதிர்வரப்போகும் போருக்காக தன்னை தயார் செய்து கொள்ள நினைத்தான் அர்ஜுனன். இன்னமும் கௌரவர்கள் மீது நம்பிக்கை கொண்டிருந்த யுதிஷ்டிரனை தவிர மற்ற பாண்டவ சகோதரர்களுக்கு போர் வருமா வராதா என்ற எந்த குழப்பமும் இல்லை. எப்படியும் போர் நிகழும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். வனவாச வாழ்க்கை முடிந்ததும் துரியோதனன் தன் வாக்கை காப்பாற்ற மாட்டான் என்பதும் தங்களுக்கு உரிமையான பாகத்தை திரும்ப தரமாட்டான் என்பதையும் அவர்கள் அறிந்தே இருந்தார்கள். எனவே அர்ஜுனன் அஸ்திரங்களை பெறுவதற்காக நான் சாதனா மேற்கொள்ள விரும்புகிறேன் என்றான். அஸ்திரங்கள் என்றால் மந்திர சக்தியூட்டப்பட்ட ஆயுதங்கள். முதலில் வருணனை வேண்டி வர்ணாஸ்திரத்தை வரமாக பெற்றான் அர்ஜுனன். இப்படியே ஒவ்வொரு தேவர்களாக முனிவர்களாக வழங்கி வழிபட்டு அவர்களது ஆசிர்வாதங்களையும் அஸ்திரங்களையும் சேகரித்தான். ஆனால் அவனது இலக்கு சிவனிடமிருந்து பாஸ்து பதாஸ்திரத்தை பெறுவதாக இருந்தது. இமாலய பர்வதம் சென்று தியானம் செய்து சிவனிடம் அருளை பெற விரும்பினான் அர்ஜுனன். பல நாட்களுக்கு பிறகு ஒரு சமயம் அர்ஜுனன் மிக பசியோடு இருந்தபோது ஒரு கரடி உருமும் ஒலி அவன் காதில் விழுந்தது. கண்களை திறந்தான். ஒரு கரடி இருந்தது. அமர்ந்தபடியே தன் வில்லை எடுத்து அம்பை தொடுத்து சிரமே இல்லாமல் கரடியை வீழ்த்தினான். பிறகு எழுந்து கரடியின் அருகே சென்றான். அவனே ஆச்சரியப்படும் விதமாக அங்கே இரண்டு அம்புகள் தைத்திருந்தது. இன்னொரு அம்பை எய்தது யார்? அப்போது அங்கே ஒரு காட்டுவாசி மனிதன் தன் மனைவியோடு வந்தான். யார் நீ? ஒரு முனிவரை போல் அமர்ந்து கொண்டிருக்கிறாய், ஆனால் வில்லையும் அம்பையும் துணைக்கு வைத்திருக்கிறாய். இது சரியானதாக தெரியவில்லையே. நீ எப்படி இருந்தால் எனக்கென்ன? இந்த கரடியின் மீது நான் தான் முதலில் அம்பை எய்தேன். இங்கே பார், என்னுடைய அம்புதான் கரடியின் இதயத்தை துளைத்திருக்கிறது. இந்த கரடி என்னுடையது என்றான். என்ன தைரியம் உனக்கு என சீறினான் அர்ஜுனன். உயர்குடியில் பிறந்திருந்தான், சத்திரியனாகவும் இருந்தான். தானே மிகச்சிறந்த வில்வித்தை வீரன் என்று நம்பினான். எனவே அர்ஜுனனிடம் இந்த கௌரவ பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. மற்ற யாரை விடவும் தானே மிகச்சிறந்த வில்வித்தை வீரன் என்று நினைத்துக் கொண்டிருந்தான் அர்ஜுனன். அவன் திறமைசாலிதான், ஆனால் அவனை விட வேறு யாரும் சிறந்து விளங்க முடியாது என்ற எண்ணத்தோடு இருந்தான். அப்படி யாராவது தென்பட்டால் எப்படியாவது தானே அவர்களை மிஞ்சி இருக்க வேண்டும் என்பதையும் பார்த்து கொண்டான். அதற்காக அந்த மனிதனின் கட்டை விரலை வெட்டுவதாக இருந்தாலும் சரி, ஏக அலைவனுக்கு நிகழ்ந்ததை போல அதுதான் அவனது வாழ்வின் மோசமான தருணம். மற்றபடி இந்த மனிதனை பற்றி அனைத்தும் அவனது வாழ்வில் நன்றாகவே இருந்தது. இப்போது கௌரவ பிரச்சனையால் இந்த பழங்குடியின மனிதனோடு ஒருவித மோதல் வந்துவிட்டது. இருவரும் மோதி பார்த்து விடலாம் என்று முடிவு செய்தார்கள். இருவரும் அம்புகளை எய்ய துவங்க எந்த முடிவையும் எட்டாமல் அம்புகள் தீர்ந்தது. எனவே மல்யுத்தம் செய்யலாம் என்று முடிவு செய்தார்கள். அந்த பழங்குடியின மனிதன் அர்ஜுனனை விட மிக பலசாலியாக இருந்தான். எளிதாக அர்ஜுனனை கீழ் வீழ்த்தினான். என்ன செய்வது என தெரியாமல் அர்ஜுனன் கையில் அகப்பட்டதை எல்லாம் வீச துவங்கி அப்படியே அருகில் இருந்த ஒரு பூச்செடியை பிடுங்கி வீசினான். அது அந்த மனிதன் மீது விழ அவன் சற்றே பின்வாங்கினான். அவன் மீண்டும் தாக்க துவங்கினால் தற்காத்து கொள்ளவோ எதுவும் செய்யவோ தன்னால் முடியாது என்பதை உணர்ந்தான் அர்ஜுனன். தான் சாதனா செய்து வழிபட்டு கொண்டிருந்த லிங்கத்தை நோக்கி திரும்பி வணங்கி, நீ வருவாய் என்றுதானே நான் இங்கே காத்து கொண்டிருந்தேன். ஆனால் எங்கிருந்தோ ஒரு காட்டுவாசி மனிதன் வந்து என்னை அவமானப்படுத்துகிறானே, யார் இவன்? எனக்கு சக்தி கொடு மகாதேவா என்றபடி ஒரு மலரை லிங்கத்தின் மீது அர்ப்பணித்தான். திரும்பி பார்த்தால் அதே மலர் அந்த பழங்குடியின மனிதனின் தலை மீது இருந்தது. அர்ஜுனனுக்கு அவன் யார் என்பது விளங்கியது. காலில் விழுந்தான். சிவன் தன் சுயரூபத்தை வெளிப்படுத்தினார். அர்ஜுனனின் தவத்திற்கு மனமிறங்கி பசுபதாஸ்திரத்தை வழங்கினார். அன்றைய காலகட்டங்களில் பசுபதாஸ்திரமே மிக சக்தி வாய்ந்ததாக இருந்தது. தான் வேண்டிய பசுபதாஸ்திரம் இப்போது தன்வசமாகவே தன்னால் போரை வென்றுவிட முடியும் என்பதை உணர்ந்தான் அர்ஜுனன். அதன் பிறகு அர்ஜுனனின் தந்தையான இந்திரன் ஒரு வானூர்தியில் வந்து தன்னுடைய நகரமான அமராவதிக்கு அர்ஜுனனை அழைத்து சென்றார். தன் வாழ்வில் முதல் முறையாக தன் தந்தையுடன் இருக்க கிடைக்க வாய்ப்பு கிடைத்ததால் அர்ஜுனன் மகிழ்ந்தான். அவனது தந்தைக்கும் தன் மகன் தற்போது யாராக வளர்ந்திருக்கிறான் என்பதில் மிக பெருமை இருந்தது. இருவரும் ஒன்றாக சேர்ந்து நேரத்தை செலவிட்டார்கள். இருவரும் இணைந்து போரிட்டார்கள். பிறகு இந்திரன் அர்ஜுனனை இசையும் நாட்டியமும் கற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். முதலில் அர்ஜுனனுக்குள் நான் ஒரு போர் வீரன், நான் எதற்கு ஆடலையும் பாடலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேள்வி இருந்தது. இந்திரன் ஒரு நாள் இது உனக்கு பயன்படும், இசையும் நாட்டியமும் கற்றுக்கொள்வதில் தவறு ஒன்றுமில்லை. உன் இதயத்தில் ஒரு பாடலுடன் உன் காலில் சிறு நடனமும் இருந்தால் போர்க்களத்தில் இன்னும் சிறந்த வீரனாக திகழ்வாய் என்றான். இந்திரனோடு இருந்த கந்தர்வர்கள் இசை நாட்டிய கலையில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களில் சித்திரசேனர் அர்ஜுனனுக்கு ஆசிரியனாக அமர்ந்தார். ஆடல் பாடல் கலைகளில் தேர்ந்தவனானான் அர்ஜுனன். இந்திரனின் ராஜ்யத்தில் ஊர்வசி என்ற பெயருடன் விண்ணுலகை சேர்ந்த ஒரு அப்சரஸ் இருந்தாள். இந்த படைப்பிலேயே மிக அழகான பெண்மையின் வடிவமாக அவளது அழகு வர்ணிக்கப்படுகிறது. அர்ஜுனனின் மூதாதையரின் ஒருவனான அரசர் புருவராவின் மனைவி ஊர்வசி அர்ஜுனனை பார்த்தாள், விரும்பினாள். பெண்படவில் அர்ஜுனனை தேடி வந்தாள். அர்ஜுனன் அவளை வணங்கி, நீங்கள் மிக அழகாகவே இருக்கிறீர்கள், உங்களை என் தாயாகவே நான் பார்க்கிறேன். ஏனென்றால் நீங்கள் புருவராவின் மனைவி, உங்களை நான் பெண்ணாக பார்க்க முடியாது என்றான். ஊர்வசி, இந்த நீதி கதைகள் எல்லாம் மனிதர்களுக்கு பொருந்தும், நான் மனிதன் அல்ல, எனவே அது ஒரு பொருட்டில்லை என்றாள். ஆனால் அர்ஜுனன், நான் ஒரு மனிதன்தான், எனவே இது எனக்கு பொருட்டுதான், நான் உங்களை என் தாயாகவே வணங்குகிறேன் என்றான். தான் அவமானப்படுவதாக உணர்ந்த ஊர்வசி, நீ நபும்சகன் ஆவாய், நான் உன்னிடம் ஒரு பெண்ணாக வந்தேன், ஒரு ஆணாக நீ என்னை மறுத்துவிட்டாய், எனவே நீ உன் ஆண்மையை இழந்து நபும்சகனாவாய் என்று அர்ஜுனனுக்கு சாபமிட்டாள். ஆண்மையின் கம்பீரம் நிறைந்தவனாக இருந்த அர்ஜுனன் ஆண் தன்மையை இழக்கும்படியாக சாபம் அடைந்தான். மிகுந்த மன வருத்தத்தோடு அர்ஜுனன் இந்திரனிடம் சென்றான். ஊர்வசியிடம் இந்திரன் வேண்டி கேட்டுக்கொள்ள தான் கொடுத்த சாபத்தை அர்ஜுனன் ஒரு வருடம் மட்டும் அனுபவித்தால் போதும் என்று மாற்றியமைத்தாள் ஊர்வசி.